சரி சரி.
எனக்கு மொத்தம் வந்து ஒரு ஐம்பத்தஞ்சாயிரம் லாபம் கிடச்சி. இருபது குட்டியில் ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சாயிரம் லாபம் கிடச்சி.
இரு இருபது குட்டியில் ஐம்பத்தஞ்சாயிரம் கிடச்சிது. அப்போ ஒரு குட்டிக்கு வந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா கிடச்சிருக்கு.
ரெண்டு ரெண்டாயிரத்தி எழுநூறு ஒரு குட்டிக்கு ரெண்டாயிரத்தி எழுநூத்தம்பது ரூபா கிடச்சி. நூற்றி பத்து நாளில் தீவனம் ரொம்ப நல்லா இருக்குது.
சரி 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 சரி. இல்லை நம்ம பேசுங்க.
எட்டாயிரம் சந்தையில் மாமா தான் ஒரு இருபது குட்டி மயிலம்பாடி குட்டி வாங்கி கொடுத்தாங்க. ஜோடி பதிமூணு நானூறு. உயிரடைக்கு ஆவரேஜுக்கு ஒரு பதினஞ்சரை கிலோ இருந்துச்சு.
எடுக்கும்போது.
தீவனம்லாம் Nellai Pasumai Farm மாமாட்ட தான் நான் வாங்கிட்டு இருந்தேன்.
சரி, தீவனம் வந்து நம்மளுடைய தீவனம் மாதம் என்ன வெயிட் ஏறிச்சு?
மாதம் ஆறு ஆறரை கிலோ வரலாம் எனக்கு ரிசல்ட் இருந்துச்சு. எனக்கு நல்ல அப்புறம் நம்ம விற்கும் போது அவங்களே காண்டாக்ட் பண்ணி அவங்களே நமக்கு விற்று கொடுத்தாங்க.
இல்லை ஃபஸ்ட்டு மாதம் எத்தனை என்ன விலைக்கு விற்று கொடுத்தாங்க?
போன வருஷம் வந்து ஒரு கடைக்கு நூறு குட்டி நூற்றம்பது குட்டி அறுத்துருக்காங்க.
ஆ
இந்த வட்டம் எண்பது தொண்ணூறு எண்பது குட்டி எழுபது குட்டி அறுபது குட்டி இவ்வளோ கம்மியாக அறுத்துருக்காங்க.
அப்படி குறை வியாபாரம் குறைஞ்சிருக்கு நம்மமா.
வியாபாரம் கம்மி.
வாங்க, நான் உங்கள் Nellai Pasumai Farm. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி மாவட்டம் எட்டையாபுரம் மாடு சந்தை பார்க்க போகிறோம். சந்தை வந்து வெள்ளிக்கிழமை நடக்குங்க. இது எல்லாமே நல்ல ஒரிஜினல் மயிலம்பாடி. ஜோடி வந்து இருபத்தி மூணாயிரம் விலை சொல்கிறாங்க. இது ஃபுல்லாமே கார் குட்டி.
போட்டு விடுங்க.
சராசரியாக உயிரடைக்கு ஒரு பதிமூணு கிலோ பன்னெண்டு கிலோ இந்த மாதிரி இருக்கும்.
நெட்டில் போட்டு விடுங்க.
ஜோடி பதிமூணு ரூபா விலை சொல்கிறாப்புல. அதுக்கப்புறம் இவங்க பேர் பார்த்தீங்கன்னா மணி கைத்தார்.
குட்டி வைக்கல ஆளு.
சரியா? இவங்களுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட் ஒரு இருபது குட்டி வாங்கி கொடுத்துருந்தோம். இப்போ அதோட ரிவ்யூ அவங்கள்ட்டே கேட்போம். வணக்கம் மணி. இப்போ நம்ம எடுத்து கொடுத்த அந்த இருபது குட்டியோட ரிசல்ட்டை சொல்லுங்கள், எப்படி இருந்துச்சுன்னு.
நம்ம எட்டையாபுரம் சந்தையில் மா எட்டையாபுரம் சந்தையில் மாமா தான் ஒரு இருபது குட்டி மயிலம்பாடி குட்டி வாங்கி கொடுத்தாங்க.
சத்த சத்தமாக பேசுங்க.
ஜோடி பதிமூணு நானூறு. உயிரடைக்கு ஆவரேஜுக்கு ஒரு பதினஞ்சரை கிலோ இருந்துச்சு.
எடுக்கும்போது.
ஆமாம், எடுக்கும்போது அவ்வளோ எடுத்து வந்தாங்க.
சரி
அப்புறம் தீவனம்லாம் Nellai Pasumai Farm மாமாட்ட தான் நான் வாங்கிட்டு இருந்தேன்.
சரி. தீவனம் வந்து நம்மளுடைய தீவனம் மாதம் என்ன வெயிட் ஏறிச்சு?
மாதம் ஆறு ஆறரை கிலோ வரலாம் எனக்கு ரிசல்ட் இருந்துச்சு. எனக்கு நல்ல ஃபஸ்ட்டு மாதம் நாலு கிலோ, ரெண்டாம் மாதம் அஞ்சு கிலோ, மூணாம் மாதம் ஆறரை கிலோ.
இல்லை ஃபஸ்ட்டு மாதம் எத்தனை கிலோ ஏறிச்சு? ஆறரை கிலோ.
ஆமாம், அவ்வளோ தூரம் வந்து நல்லா நல்லா இருந்துச்சு. தீவனம் நல்லா ரொம்ப நல்லா இருந்துச்சு.
சரி சரி சரி.
அப்புறம் நம்ம விற்கும் போது அவங்களே காண்டாக்ட் பண்ணி அவங்களே நமக்கு விற்று கொடுத்தாங்க.
என்ன விலைக்கு விற்று கொடுத்தாங்க?
கிலோ வந்து முந்நூற்றி எண்பது ரூபா, உயிரடைக்கு முந்நூற்றி எண்பது ரூபாய்க்கு விற்று கொடுத்தாங்க.
சரி சரி. லாபம் உங்களுக்கு கிடைச்சதா இதில்?
ஆமாம், லாபம் வந்து எனக்கு வந்து வாங்கினது வந்து பதிமூணு நானூறு, விற்றது வந்து இருபத்தாறு இருபத்தாறு ஜோடி இருபத்தாறு ரூபாய்க்கு விற்றுச்சு.
சரி சரி.
அப்போ எனக்கு ஆமாம் எடைக்கு தான் எடைக்கு தான் முந்நூற்றி எண்பது ரூபா முந்நூற்றி எண்பது ரூபா போட்டாங்க.
எடைக்கு தான் விற்று ஆனால் இருபத்தாயிரரூவா. சரி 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 சரி.
எனக்கு மொத்தம் வந்து ஒரு ஐம்பத்தஞ்சாயிரம் லாபம் கிடச்சி. இருபது குட்டியில் ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சாயிரம் லாபம் கிடச்சி.
இரு இருபது குட்டியில் ஐம்பத்தஞ்சாயிரம் கிடச்சிது. அப்போ ஒரு குட்டிக்கு வந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா கிடச்சிருக்கு.
ரெண்டு ரெண்டாயிரத்தி எழுநூறு ஒரு குட்டிக்கு ரெண்டாயிரத்தி எழுநூத்தம்பது ரூபா கிடச்சி. நூற்றி பத்து நாளில் தீவனம் ரொம்ப நல்லா இருக்குது.
சரி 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 சரி. இல்லை நம்ம சொன்ன மாதிரி குட்டிகள் அந்த தீவன ஆடு வளர்ப்பு லாபம் இருக்குங்கிறது உண்மையா?
ஆ இல்லை இல்லை உண்மையிலே ரொம்ப நானே எனக்கே எனக்கு இவ்வளோ தூரம் இருபது குட்டியில் எனக்கு இவ்வளோ தூரம் கிடைக்குமான்னு நானே நினைக்கல.
சரி. ஆ சரி
அவ்வளோ தூரம் எனக்கு இன்னொன்று எனக்கு இதை விட நல்ல ப்ராஃபிட் கிடச்சி. அந்த ஒரு வாரம் மழையில் இன்னும் கொஞ்சம் குட்டி வெயிட் ஏறலை.
சரி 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 சரி.
இல்லைன்னா எனக்கு ஒரு எழுபது ரூபா கிட்ட லாபம் கிடச்சிருக்கும்.
அதுக்கப்புறம் இப்போ இந்த வாரம் குட்டி அதை பற்றி சொல்லுங்கள்.
ஆமாம், இந்த வாரம் வந்து பொ பொட்டு குட்டி தான் எடுக்க வந்திருந்தேன்.
ஆ
மாமா ஒரு நாற்பது குட்டி எடுத்து வந்தாங்க.
ம் ஜோடி என்ன விலை?
ஜோடி வந்து பதிமூணு பதினொன்று இரநூறு.
சரி. உயிரடைக்கு எத்தனை கிலோ இருக்கும் ஆவரேஜ்?
உயிரடிக்கு பதிமூணுலேருந்து பதினாலு கிலோ ஆவரேஜ்.
ஒரு அடி பதிமூணு டு பதினாலு கிலோ இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆவரேஜ் பதினொன்று இரநூறு.
ஜோடி பதினொன்று இரநூறு. நல்ல விலை தான் நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம்.
நல்ல நல்ல விலைக்கு தான் எடுத்து கொடுக்கலாம்.
சரிங்களா?
ஆமாம் ஆமாம்,
கண்டிப்பாக நீங்கள் இந்த வந்தால் இந்த வந்தால் அந்த விலைக்கு வாங்க முடியுமா உங்களால்?
கண்டிப்பாக வாங்க வாங்க முடியாது.
வாங்க முடியாது. ம் சரி சரி ரைட்டு. நம்ம கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் நல்லபடியாக ப்ராஃபிட் பண்ணுங்க, பார்ப்போம்.
சரி சரி.
இவருக்கு நம்ம வந்து இது நாலாவது பேஜ் சரிங்களா. இது வரைக்கும் மூணு பேஜ் எடுத்து கொடுத்துருக்கோம். நல்லா ப்ராஃபிட்டாக தொழில் பண்ணிட்டு இருக்காப்புல. அதுக்கப்புறம் மாமா வந்து மயிலம்படி வளர்த்தா நல்லா இருக்குமா, பொட்டுக்குட்டி வளர்த்தா நல்லா இருக்குமா சொல்லி நம்மகிட்ட கேட்டாப்புல. அப்போ நம்ம சொன்னோம், இப்போ பொட்டுக்குட்டி வாங்குங்க, வாங்கி இதை வாங்கி நம்ம ஜனவரி பிப்ரவரியில் யாருக்காவது வளர்ப்புக்கு நல்ல விலைக்கு விற்றுடலாம், அப்படி இல்லை பக்ரீத் கூட வளர்த்து வாங்கிக்கலாம் அப்படி மாதிரி சொல்லியிருந்தேன். அப்படியா சரி மாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எது சொன்னாலும் கேட்கக்கூடிய ஆள். நம்மளும் அவருக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக நம்ம பிஸ்னஸ் அவருக்கு லாபம் வர்ற மாதிரி பண்ணி கொடுக்கணும். ஜோடி பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்து ரூபா விலை சொல்லிட்டு இருந்தாப்புல. நம்மகிட்ட வந்து பன்னெண்டு ரூபா தான் விலை சொன்னாப்புல. நம்ம ஜோடி பத்து ரூபாய்க்கு முதல்ல விலை வச்சோம். ஜோடி பத்தாயிரம் ரூபாய்க்கு அப்படிலாம் கொடுக்க முடியாது மாமா அப்படின்னு சொன்னாப்புல. கடைசி பதினோராயிரத்தி இரநூறுவாய்க்கு நம்ம வாங்கணும். ஜோடி பதினொன்று இரநூறு சரிங்களா. ஏன்னா இந்த இதே குட்டி பார்த்தீங்கன்னா சந்தையிலே பன்னெண்டு ரூபாய்க்கு குறைஞ்சி கொடுக்க மாட்டாங்க. இது நிறைய பேர் கேட்குற விஷயம் தான். நீங்கள் புதுசாக ஆட்டு பண்ணையிலேருந்து புதுசாக ஃபார்ம் வச்சிருக்கீங்க, குட்டிகளை வந்து எடுக்க வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஈஸியாக உங்களை ஏமாற்றிடுவாங்க. பொதுவாக என்ன சொல்கிறேன்னா, நிறைய வியாபாரிகள் நிற்பாங்க. நீங்கள் எடுக்கும் போதுமே உங்களுக்கு விலை மதிக்க தெரியாது. ஆவரேஜ் பதினஞ்சு கிலோ இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க வியாபாரி. நீங்கள் நம்பி இப்போ பதினஞ்சு கிலோ பதிமூணு ரூபா பதினாலு ரூபாய்க்கு வாங்கலாம் சார், நம்ம யூடியூப்ல வீடியோலாம் பார்க்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் ஆவரேஜாக பார்க்கணும். அதில் பதினஞ்சு கிலோ குட்டியும் கிடக்கும், பத்து கிலோ குட்டியும் கிடக்கும். இந்த வீட்டில் ஆவரேஜ் பதிமூணு கிலோ இருக்கும். ஜோடி பதினொன்று இரநூறு தான். இந்த மாதிரி நம்ம வந்து தெளிவாக பார்த்து குட்டிகளை வாங்கணும். நம்ம எடுக்கும்போது கூட கூட இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு லாபமே எடுக்க முடியாது. அதனால் சொல்கிறேன், ரொம்ப கவனமாக சந்தையில் குட்டிகள் வாங்கும்போது பார்த்து கவனமாக வாங்குங்க. நம்மளே மாதிரி ஒரு பெரிய ஆட்களை தொழில் ஒரு ஒரு பெரிய ஆளுக்குன்னா அந்த மாதிரி அர்த்தத்தை சொல்லலை, தொழில் பண்ணக்கூடியவங்க நல்லா உங்களுக்கு தொழிலை பற்றி அனுபவம் உள்ளவங்களோட மூ- மூலியமாக வந்து குட்டி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஓரளவு கரெக்டாக இருக்கும். தப்பான முறையில் நீங்கள் குட்டி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக லாபம் இருக்காது. மாமாட்ட அவ்வளோ தூரம் அவர் பேசின ஒரே வார்த்தை என்ன சொன்னாப்ல, மாமா உங்களை எனக்கு தெரியும், நீங்கள் நல்லபடியாக பண்ணி கொடுங்க, நான் உங்களை கூடலாம்னு சொல்லலை அந்த மாதிரி சொல்லி ரொம்ப இது பண்ணி கடைசி பதினோராயிரத்தி இரநூறுவாயில கொடுத்தாப்புல. அவருக்கு பெருசாக லாபம்லாம் இருக்காது. ஆட்டில் வந்து பதினஞ்சாயிரம்லாம் அந்த குட்டி கொடுக்க மாட்டாங்க, பதினொன்று இரநூறுக்குலாம் ஜோடி. நல்லபடியாக நம்ம சப்ஸ்கிரைபருக்கு வாங்கி கொடுத்துட்டோம். கண்டிப்பாக நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அவர் அவர் அடுத்த லெவல் கண்டிப்பாக அடுத்தடுத்து போக போக நமக்கு ஒரு பிஸ்னஸ் நடக்கும். இன்றைக்கி அவரை வச்சு நம்ம பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட குட்டிகள் வாங்குறாங்க, திருப்பி நம்மளே விற்று கொடுக்குறோம். நமக்கு நல்லபடியாக நமக்கு தொழில் சப்போர்ட் அவரும் பண்ணுறாப்புல, நம்மளும் பண்ணுறோம். நம்மளோட தீவனம் ஃபுல்லாக வாங்குறாப்புல. இன்றைக்கி பத்து குட்டி ஆரம்பிச்சாப்புல, அடுத்து இருபத்தஞ்சு குட்டி ஆரம்பிச்சாப்புல, இன்றைக்கி நாற்பது குட்டி வரைக்கும் ஒரு வளர்ந்துருக்காப்புல. ரொம்ப சந்தோஷம். இன்னும் அவர் நூறு குட்டி நூற்றம்பது குட்டி வரைக்கும் அடுத்த லெவல் வரணுங்கிறது என்னுடைய ஆசை சரிங்களா. மாதம் ஐம்பது குட்டி அவர் சேல்ஸ் பண்ணுற மாதிரி கண்டிப்பாக நடக்கணும். இது ஃபுல்லாமே இல்லை எட்டையாபுரம் ஒரிஜினல் எட்டையாபுரம் பொட்டு குட்டி, நல்ல தரமான குட்டி, நல்ல ஆட்டில் வாங்குறதுல நல்ல தரமான குட்டி. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். குட்டிகள் ஃபுல்லாமே முடிச்சதுக்கப்புறம் ஏற்ற ஆரம்பிச்சிட்டோம். முதல்ல ஒரு நாற்பது குட்டி இருந்துச்சு, முப்பத்தொம்பது குட்டி, அதில் ஒரு குட்டி பக்கத்தில் ஒரு குட்டி இருந்துச்சு, ஒரு ஆறு ரூபா கிடையாது, அது ஒன்று வாங்கி கொடுத்தாச்சு. மொத்தம் நாற்பது எண்ணிக்கை வாங்கி கொடுத்தாச்சு. இந்த குட்டி ஆவரேஜ் ஒரு பதிமூணு கிலோ தாராளமாக இருக்கும். ஜோடி பதினொன்று இரநூறு. இது ஃபுல்லாமே நம்ம கைத்தார் மணிக்கு தான் ஏற்றி விட்ருக்கோம். இது ஃபுல்லாமே வளர்த்து திருப்பி நம்ம ஜனவரி பிப்ரவரியில் ஒன்று வளர்ப்புக்கு, அப்படி இல்லையா பக்ரீத்துக்கு யாருக்காவது கணக்கு பண்ணி விற்பனை பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். பொட்டு குட்டி வாங்கக்கூடியவங்க இன்னும் ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரத்தில் வாங்குங்க. இதுக்கப்புறம் குட்டிகள் ஃபுல்லாமே நவம்பர் டிசம்பர் ஆயிடுச்சுன்னா குட்டிகள் வராது. மழை உள்ள நாள் எப்பயுமே குட்டிகள் வளர்ப்பு குட்டிகள் ரொம்ப குறைய ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறம் இதே குட்டி பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரம் ரூபாய்க்கு சந்தையில் விற்கும். பதிமூணு ரூபாலேருந்து பதினாலு ரூபாய்க்கு இதே தரத்து குட்டி. அதனால் எப்போ குட்டிகளை குறைச்சி வாங்க முடியுமோ அப்போ வாங்குங்க. எப்போ குட்டி நல்ல விலைக்கு விற்பனை பண்ணணுமோ அப்படி விற்பனை பண்ணுங்க. அப்படின்னா தான் நல்லா ப்ராஃபிட்டாக தொழிலை கொண்டு போக முடியும். குட்டிகளை ஃபுல்லாக வண்டியில் ஏற்றியாச்சு, ஏற்றி அனுப்பியும் விட்டாச்சு. கஸ்டமர் நேரில் வந்திருந்தாப்புல, அவர் கைத்தார் அப்படிங்கிறதுனால அங்கேருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் சந்தை, அவரை நேரிலே வர சொல்லி குட்டிகளை அழகாக சூப்பராக வாங்கி அனுப்பியாச்சு.
இதில் ஜோடி பார்த்தீங்கன்னா அவர் சொன்ன விலையை பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரரூவா சொன்னாப்புல. புருவை தான் எல்லாமே எல்லாமே கறிக்காகக்கூடிய புருவை, ரொம்ப தெளிவு புருவையிலேயே. பதினோரு ரூபாய்க்கு நம்ம கேட்டோம். இன்னொரு ஆள் பதினொன்று இரநூறுவாய்க்கு இடம் கொடுக்கல. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி மயிலம்படி சேர்ந்து கிடக்கு. ஜோடி இருபத்தி மூணாயிரரூவா விலை சொன்னாங்க. இதே புதுசாக வரக்கூடிய கஸ்டமர்லாம் நீங்களாம் பண்ண வச்சுருக்கீங்கன்னா இருபத்தி மூணு ரூபா சொல்கிறப்பயே நம்ம ஒரு பதினெட்டு ரூபா பத்தொம்பது ரூபாய்க்கு கேட்கணும்னு நினைப்பீங்க.
இந்த வாரம் குட்டி
ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம விலையை வச்சு பார்த்தீங்கன்னா ஜோடி பதினஞ்சாயிரூவாய்க்கு தான் கேட்டோம். கடைசி பதினாறு ஐநூறு தீர்ந்துருச்சு. சரிங்களா? இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி. இது ஜோடி வந்து பதினாறு ரூபா சொன்னாப்புல. நம்ம கரெக்டாக பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரரூவாய்க்கு கேட்டு பதிமூணாயிரத்தி இரநூறுவாய்க்கு கேட்டோம். அவர் பதிமூணு ஐநூறுனா பத்துங்க அப்படி மாதிரி சொன்னாப்புல. கடைசி சாத்தூரில் நமக்கு ரொம்ப வேண்டிய மாமா பதிமூணு எழுநூறுன்னு வாங்கிட்டாப்புல. ஒரு இரநூறு தக்கத்தில் விட்டாச்சு. நல்லா தரமான குட்டி பொட்டு குட்டி ஆவரேஜ் ஒரு பதினஞ்சு பதினாறு கிலோ தாராளமாக இருக்கும். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எட்டையாபுரம் பொட்டு கடாய் தான். ஜோடி பதினாலு ரூபா விலை சொல்கிறாங்க. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மயிலம்படியும் பொட்டுக்குட்டி சேர்ந்து கிடக்கு. இது ஃபுல்லாமே ஒரு பத்து குட்டி தான். நமக்கு ரொம்ப வேண்டிய மாமா அட்வொகேட் மாமா நாங்குநேரி சைடில் ஃபார்ம் வச்சுருக்காங்க. அவங்களுக்கு தான் வாங்கி கொடுத்துருந்தோம். ஜோடி பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி இரநூறுவா. ஆவரேஜ் உயிரடைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி கிலோ தாராளமாக இருக்கும். நல்ல விலை, ரொம்ப குறைஞ்ச விலை. அது வியாபாரி சொன்ன ஒரே வார்த்தை, மாமா நான் வந்து இந்த குட்டியை வந்து பதினெட்டாயிரரூவாய்க்கு விற்கணும், உங்களுக்கு வந்து ரெண்டாயிரரூவா குறைச்சி கொடுத்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாப்புல. அந்த மாதிரி வாங்கும்போது நம்ம வியாபாரத்தை நல்லா தரமாக பார்த்து வாங்கணும். அப்படின்னா தான் இந்த தொழிலை சக்ஸஸ் பண்ண முடியும்.
ஆமாம், இந்த வாரம் சந்தை எத்தனை குட்டி கொண்டு வந்தியா?
ஒரு பத்து நாற்பது குட்டி கொண்டு வந்தேன்.
சத்தமாக பேசுங்க, மைக் இல்லை.
இந்த வாரம் பத்து நாற்பது குட்டி கொண்டு வந்தேன்.
அப்படியா?
போன வாரம் வந்து தீபாவளி சந்தை நல்லா சிறப்பாக ஓரளவு சமதமாக தான் இருந்துச்சு.
சரி சரி.
ஆனால் இந்த வாரம் வந்து வியாபாரம் வந்து கம்மியாக வந்திருக்கு. ஏன் ம ஏன் மழை, ஒரே மழை வெள்ளம், அதனால் மழை காரணத்தினால வந்து இந்த வருஷம் இந்த வாரம் வந்து கொஞ்சம் கம்மி குட்டி, வியாபாரிகளும் கம்மி கம்மி.
ஏம்மா குட்டியே வரல? ஆ அப்படியா? கம்மி என்னவாம்மா,
அவ்வளோ சந்தை வந்து விறுவிறுப்பாக இல்லை, போன வாரம் மாதிரி இல்லை.
போன வாரம் மாதிரி இல்லை. சரி சரி.
போன வாரம் நல்லா வியாபாரங்கள் அதிகமாக இருந்துச்சு, வியாபாரிகள் நிறைய வந்தாங்க, வியாபாரம் மலிவு.
இந்த வாரம் யாரும் விற்பனை இல்லை மாமா கறிக்கு?
இந்த வாரம் யா அவ்வளோ கறி விற்பனை, தீபாவளி கறி விற்பனை ரொம்ப கம்மி.
அப்படியா?
எல்லாம் வியாபாரி கறி கடைக்காரங்களும் சொல்கிறாங்க.
அப்படியா?
அதனால் வந்து போன வருஷம் வந்து ஒரு கடைக்கு நூறு குட்டி நூற்றம்பது குட்டி அறுத்துருக்காங்க.
ஆ
இந்த வட்டம் எண்பது தொண்ணூறு எண்பது குட்டி எழுபது குட்டி அறுபது குட்டி இவ்வளோ கம்மியாக அறுத்துருக்காங்க.
அப்படி குறை வியாபாரம் குறைஞ்சிருக்கணுமாம்மா?
வியாபாரம் கம்மி, அவ்வளோ வியாபாரம் வந்து விறுவிறுப்பு இல்லை.
சரி சரி.
ஏன்னா மழை காரணத்தினால கொஞ்சம் ரொம்ப டிம்மாக இருக்குது சந்தை.
மாம் இதுமா ஆமாம். அதுக்கப்புறம் வலைப்பூட்டிலாம் இப்போ ஆட்டில் கிடக்காடிவோம்மா?
ஆட்டுக்குட்டி வ வளர்ப்பு குட்டி கிடக்கு கிடக்கு.
கிடைக்கணுமாம்மா? ஆ
இன்னுமே வந்து வெயில் அடித்தா குட்டி நல்லா இறங்கும்.
நல்லா இறங்கணும்னா ம் வெயில் அடிக்கணும்.
வெயில் அடிக்கணும், வெயில் அடித்தா குட்டி நல்லா இருக்கும்.
சரி மாமா, சரி சரி மாமா, சரி.
இல்லைன்னா கொஞ்சம் தாமதமாக இருக்கும். மழை பெஞ்சா ஆட்டு ஆட்டுக்காரங்களுக்கு கொஞ்சம் பாதிப்பு.
பாதிப்புண்ணா.
மழை பெய்யலைன்னா நல்லா செழிப்பு, குட்டி நல்லபடி விற்கலாம்.
சரி மாமா,
வியாபாரிகளும் வியாபாரிக்கு செழும்பு, வியாபாரிக்கும் செழிப்பு பண்ணலாம்.
சரி மாமா, ரொம்ப சந்தோஷமாம்மா. நல்லா சிரித்த முகத்தோடு பேசுங்க அண்ணா.
வாழ்த்துக்கள், நன்றி. சரி, நல்லது, நன்றி, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சரி ரைட்டு. சரி மாமா, சரி.
இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எட்டையாபுரம் பொட்டு கடாய். சரிங்களா? நம்ம சாத்தூர் ரவி மாமா குட்டி, ஒத்தையில் ரவின்னு சொல்லுவாங்க. மாமா வந்து ஜோடி பதிமூணு ரூபா சொன்னாங்க. நம்ம சாத்தூரில் நம்ம ராமமூர்த்தி மாமா தான் ஜோடி பதினோரு ரூபாய்க்கு வாங்கினாப்புல. ஜோடி பதினோராயிரரூவா. ஒரு குட்டி ஐயாயிரத்தி ஐநூறுரூவா. லைவ் வெயிட் ஒரு பன்னெண்டு கிலோ பதினோரு கிலோ இந்த சராசரி வரும். இது நல்ல பல் சேர்ந்த ஒரிஜினல் மயிலாம்பாடி கடாய். பார்த்தாலே தெரியும். ஆட்டிலோட்ட கடாய் பல் சேர்ந்துருச்சு. விற்பனைக்காக கொண்டு வந்திருக்காங்க. முப்பது ரூபா விலை சொன்னாங்க.
நல்ல தரமான கடாய், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நல்ல ஜாதி கூறு, நெட்டு உயரம், நல்ல தலை செட்டு, தரமான குட்டி. இது வந்து நம்ம வீரநல்லூர் சைடில் நமக்கு ரொம்ப வேண்டிய மாமா, அவருக்கு வாங்கி கொடுத்துருந்தோம். ஜோடி பார்த்தீங்கன்னா பதினாறாயிரரூவா. ஜோடி பதினாறுரூவா டிசம்பர் மாதம் விற்பனை பண்ணுறதுக்காக வாங்கி கொடுத்துருந்தோம். இது ஃபுல்லாமே புருவை, நல்ல தரமான புருவை. நீங்கள் ஆட்டுக்கு விடனாலும் சரி, வளர்ப்புக்குனாலும் சரி, எதுக்குனாலும் வச்சுக்கலாம். ரெண்டு மூணு புருவை நம்மகிட்ட கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக பேசிகிட்டு இருந்தோம்.
வாங்கிட்டு பொருத்தமா ரெண்டு பேத்துக்கு அவ்வளவுதான் புடிந்தானே புடிந்தான் போட்டா அவ்வளவுதான் விடு. பன்னெண்டு ஐநூறு பேட்டை ஓட்டு கொடுவாப்ல, உனக்கு சுத்தமா வந்துரும். ஏ அதுக்கு மேல என்ன வைக்க முடியும்? ஏ குட்டி
வீடியோ தெரிஞ்சுட்டாங்க.
ஆடு இருந்தா போதுமா? இந்த புடிங்க, சரி புடிங்க, அவ்வளவுதான்.
இதுவும் பாருங்க, அதுக்கு ஈக்குவலு.
அவ்வளவுதான் கொடுக்க முடியாது.
அது தனியா பிரிச்ச ரேட் என்னண்ணே?
பன்னெண்டு ஐநூறு தான் வாங்கி
தனியாக பற்றி பாருங்க, இது தனியாக பிரச்சனை ரேட்டு.
அது ஒன்பது ரூபா கரையும் போடும்லண்ணே.
இது
ஆமா, அது என்ன இது ஒன்பது ரூபா கணக்கு பண்ணிக்கோ.
சரி, இதே எவ்வளோ சொல்லுங்க உங்க வாய்னால, உங்க வாய்னால.
கணக்கு பண்ணி பாரு. அண்ணே, இது ஆறு ரூபா குறைஞ்சு ஆறு ரூபா குறைஞ்சு வாங்க முடியுமாண்ணே?
ஏ எப்படின்னா தருவா? அவ்வளவுதானே. அதுக்கெல்லாம் ஆகாது. எப்படின்னு கொடுக்க மாட்டேங்க. அறநூறு தான் கொடுத்துருவான். அவன்கிட்ட கேட்க ஒண்ணும் செய்யல. ஆமா, அது
இந்த கடாய் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் எட்டையாபுரம் பொட்டு கடாய், பார்த்தாலே தெரியும். எல்லாமே நல்லா கொம்பு தோரணம் எல்லாமே ரெண்டு பல்லு தரம், ரெண்டு பல்லு போடக்கூடிய தரம். நம்ம அதை வாங்கிட்டு போய் இறை போட்டு செட் பண்ணோன்னா ஒரு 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 மாதம் ரெண்டு மாதத்துல ரெண்டு பல்லு போட்டுரும். அந்த மாதிரி தரமான கடாய், நல்லா கொம்பு தோரணை, நல்ல தரமான குட்டி. இந்த குட்டி நம்ம கோயில்பட்டி குமாரம்மா அவர் தான் முடிச்சு விட்டோம். ஜோடி இருபத்தி மூணு ரூபான்னு. இந்த குட்டி விற்பனைக்கு இருக்குது, தேவைப்படுறவங்களாம் வாங்கிக்கலாம், சரிங்களா? அவர் மொத்தமாக வாங்கியிருக்காப்புல. இது சந்தையிலே வந்ததுலேயே ரொம்ப டாப்பான குவாலிட்டி, அவ்வளோ ஒரிஜினல் ஜாதி, ரொம்ப ஜாதி கூறு, ரொம்ப தரமான குட்டி. பார்த்தாலே தெரியும் இதுதான் எட்டையாபுரம் ஒரிஜினல் கடாயின்னு சொல்கிறது. இல்லை பெரிய ஆடுகள் பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா ஆடு கடாயெல்லாம் ரெண்டு லட்ச ரூபா கடாய் இந்த மாதிரி போட்டு ரெடி பண்ணியிருப்பாங்க. அந்த இதுலேருந்து எடுக்கப்பட்ட கடாய் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த இது முப்பத்தெட்டு ரூபா ஜோடி சொன்னாங்க, கடைசி முப்பத்தி ரெண்டாயிரூவாய்க்கு விற்பனை ஆயிடுச்சு. இது கறி கடைக்கா வளர்ப்புக்காங்கிறது தெரியல. ஆனால் ரொம்ப தரமான குட்டி, முரட்டுத்தனமாக இருந்துச்சு குட்டி. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், எல்லாமே சின்ன சின்ன கொம்பு, உடம்புகளை பார்த்தா நீளம் உயரம் சைஸ்லாம் அன்சைஸாக இருக்கும். இது ஜோடி பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரரூவா சொன்னாப்பில். நம்ம பதினாறு ரூபாய்க்கு நம்ம மதுரை சிலர் ஒரு கஸ்டமருக்காக கேட்டிருந்தோம். அவர் இல்லைங்க மாதிரி சொல்லிட்டாப்புல. கடைசி பதினாறு ஐநூறு ரூபாய்க்கு கடை கொடுக்கல அவர். பத்தொம்பது ரூபா ஃபைனலாக கொண்டு போங்க அப்படின்னாப்ப பத்தொம்பது ரூபாய்க்கு எடுத்தால் கண்டிப்பாக லாபம் இருக்காதுன்னு சொல்லி கிளம்பிட்டோம். ஏன்னா நம்ம கஸ்டமர் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்து ஏற்றி அனுப்பிவிடுங்க பாய், அந்த ஒரு வார்த்தை தான். நம்ம என்ன வேணாலும் ஏற்றி அனுப்பிடலாம். ஆனால் எங்களுடைய கஸ்டமருக்கு நான் எந்த ஒரு எந்த ஒரு டைமும் நல்லது தான் பண்ணணும் நினைப்பேன் தவிர விலை கூட கொடுத்து எடுத்து அனுப்பி சும்மா குட்டிக்கு நூறுரூவாய்க்கு ஆசைப்பட்டு அனுப்பிடலாம் ஒரு ஆளாக நாங்கள் கிடையாது.
வேற தான் சொல்றேன்,
அதுக்கப்புறம் மெயினாக பார்த்தீங்கன்னா போன வாரம் தீபாவளி வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வளர்ப்பு குட்டிகள், கறி குட்டிகள் நிறைய இறங்கி இருந்துச்சு, சரிங்களா?
இருபத்தி மூணு ரூபா.
அதை அதில் வந்து ஏகப்பட்ட வியாபாரிகள் கண்டிப்பாக நஷ்டம் தான் நிறைய இருந்திருக்கும்.
இதான் விதி. ஒன்றும் இல்லை, மாடு வரல கேட்கறதுக்கு.
ஏன்னா ஒன்று நஷ்டமாக இருக்குல்ல முதலாக இருக்கும். அப்போ பயந்து போய் இந்த வாரம் வந்து இந்த வாரம் வந்து குட்டிகளை கொண்டு வர வேண்டாம், ஒரு வாரம் வெயிட் பண்ணி பார்ப்போம் அந்த மாதிரி நினச்சி கூட குட்டிகள் வியாபாரிகள் கொண்டு வந்திருக்க மாட்டாங்க.
சரி, ஆயிரம் போதும்.
அதுக்கப்புறம் தீபாவளி டைம் அப்படிங்கிறதுனால ஆட்லேயுமே நிறைய பேர் குட்டிகள் விற்பனை பண்ணியிருப்பாங்க செலவுக்கு ரூபாய்க்காக.
எது இல்லை, Nellai Pasumai Farm.
அதனால குட்டிகள் நிறைய வந்திருக்கும். ஆனால் அந்த வாரம் பார்த்தீங்கன்னா குட்டிகளே வரல. நம்ம எதிர்பார்த்து பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு டு நானூறு குட்டி நம்ம வளர்ப்பு குட்டி கொடுக்க வேண்டியிருந்துச்சு. நம்ம எதிர்பார்த்து வந்தோம். நம்ம நம்மளால் ஒரு நூற்றம்பதுலேருந்து இரநூறு குட்டி வரைக்கும் தான் வாங்க முடிஞ்சது, அது வரைக்கும் வாங்க முடியல. ஆனால் நம்ம ஃபார்ம்லேருந்து ஒரு நூற்றம்பது இரநூறு குட்டி ஏற்றி விட்டுட்டோம், சரிங்களா? ஓரளவு அப்படி கொடுக்கவே தான் சமாளித்து போய்கிட்டு இருக்கு.
இது ஃபுல்லாமே நம்ம குமாராமுக்கு தான் முடிச்சு விட்டோம். மொத்தம் ஒரு முப்பது குட்டி தாராளமாக இருக்கும். இந்த குட்டி எதுவும் பக்ரீத் பண்டிகை தேவை இருந்தாலும் யாருனாலும் சொல்லுங்கள், நம்ம அவர்கிட்ட வாங்கி கொடுத்துடலாம். அவர் கொடுக்க வாங்கி அவர் விற்கக்கூடிய ஆட்கள் தான். அந்த மாதிரி தேவை இருந்தாலும் சொல்லுங்கள், சரிங்களா? எல்லாமே ரெண்டு பல்லு தரோம். நல்லா உங்களுக்கு அந்த பக்ரீத் இதுலலாம் எல்லாமே நல்லா கொம்பு தலையாக நல்லா டாப்பாக வந்து நிற்கும் கடாய் எல்லாமே.
மொத்தம் எத்தனை?
எல்லாமே நல்லா தரமான குட்டி. மொத்தம் ஒரு முப்பது குட்டி தாராளமாக இருக்கும்.
முப்பதா? சரி சரி. குருவ கிடையாதுல்ல?
எட்டையாபுரத்துலேயே பார்த்தீங்கன்னா நல்ல தரமான ஒரிஜினல் பிரீடு. எல்லாமே நல்ல கொம்பு தோரணை, நல்ல ஜாதிக்குறான குட்டி.
எத்தனை?
சந்தையில் பொறுத்த வரைக்கும் கடாய்களை வாங்க வரக்கூடியவங்க ரொம்ப கவனமாக பார்த்து வாங்கணும். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எட்டையாபுரம் பொட்டு கடாய், நல்ல தரமான குட்டி, வளர்ப்புக்கு நல்ல தரமாக இருக்கும்.
இந்த பால் வேறு அடிங்க. கிடக்க கிடக்க கேட்டு போங்க. பக்கத்தில் வச்சு
ஜோடி பார்த்தீங்கன்னா பதினாறு ரூபா வரைக்கும் நம்ம கேட்டிருந்தோம்.
ஆள் வராத.
ஒரு பதினெட்டு ரூபா கீழே கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாப்புல. அதுக்கப்புறம் கடைகள் வாங்கின கடையெல்லாம் வாங்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த மூணு கடை பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறுவாய்க்கு நம்ம அந்த அட்வொகேட் மாமாவுக்கு வாங்கி கொடுத்துருந்தோம். இருபத்தி மூணு ஐநூறு.
ஆமாம், குட்டியை நீடுங்க.
இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம அட்வொகேட் அட்வொகேட் மாமா தான், மூலக்கரைப்பட்டி அந்த நிற்காப்பில் அந்த டிஷர்ட் போட்டு அவர் தான். மொத்தம் ஜோடி பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி எழுநூறுவான்னு வாங்கி கொடுத்துருந்தோம்.
மூணு குட்டிக்கு சேர்த்து
சராசரி ஒரு இருபது கிலோ தாராளமாக இருக்கும். பதினாலு எழுநூறு. ஆனால் கொஞ்சம் முடியும் முடியுமா இருக்குது குட்டிகள். இதை கொண்டு போய் நம்ம அந்த ஹைவே மெட்டின் பிளாட்டினம் இன்ஜெக்ஷன் இருக்கலாம், அதை போட்டுட்டு நம்ம ரெடி பண்ணோமா கண்டிப்பாக முடியல வந்து குட்டிகளை பார்க்குறதுக்கு நல்லா சைனிங்காக தெளிவுக்கு வந்துடும்.
பதினாலு.
குட்டிகளை பொறுத்த வரைக்கும் நம்ம ரெடி எடுத்து கரெக்டாக ரெடி பண்ணணும். ரெடி பண்ணால் தான் அது ரெடி ஆகும். மாமா இப்போ எடுக்கிற சைஸ் பூராமே கொஞ்சம் பெரிய குட்டியாக தான் எடுக்காப்புல. எடுத்து இது ஃபுல்லாமே நம்ம டிசம்பர் மாதம் விற்பனை அந்த டைத்தில் விற்பனை பண்ணுறதுக்காக பெரிய குட்டியாக எடுக்காப்புல. பொடி குட்டி எடுத்தால் கொஞ்சம் லேட்டாயிரும் அப்படிங்கிறதுக்காக பெரிய குட்டியாக எடுக்காப்புல. போன வாரம் ஒரு நாற்பது ஐம்பது குட்டி எடுத்து கொடுத்துருந்தோம். இந்த வாட்டி ஒரு ஒரு ஐம்பது அறுபது குட்டி எடுத்து கொடுத்துருக்கோம். வார வாரம் எடுத்துக்கிட்டு தான் இருக்காப்புல.
இதுதான் நானும் நிற்காது.
ஃபஸ்ட்டு பத்து குட்டி வாங்கினோம், அடுத்து ஒரு இருபத்தஞ்சி குட்டி வாங்கினோம், அடுத்து ஒரு மூணு குட்டி, அப்படியே பிச்சு பிச்சு தான் குட்டியை சேர்த்துருக்கோம். அடுத்து ஒரு நாலு. விலையில் எது எது உள்ளதோ அதை பார்த்து பார்த்து எடுத்து எடுத்து கொடுத்துட்ருக்கோம்.
அப்படியா?
இது ஃபுல்லாமே குட்டிகள் ஃபுல்லாமே ஏற்றிட்டோம். ஏற்றி மிச்சம் ரெண்டு கடாய் நிற்கி நல்ல தரமான குட்டி. இந்த பத்து கடாய் வந்து சந்தையில் ஃபஸ்ட்டு போனே முடிச்சிட்டோம். பதினாறாயிரத்தி இரநூறுவாய்க்கு இன்றைக்கி யாரும் அந்த குட்டி இந்த விலைக்கு தரமாட்டாங்க. இது எல்லாமே பழக்க வியாபாரம் தான். இது எல்லாமே நம்ம வந்து இத்தனை வருஷம் நம்ம வளர்ப்புக்கு கொடுக்குற ஒரு இது. ஏன்னா இவ்வளோ நாள் நம்ம சந்தையில் வரப்போய் தான் நீங்கள் ஒரு பழக்க வழக்கத்தை குட்டியை தராங்க அந்த விலைக்கு. ஈஸியாக நம்ம வந்து எல்லாருக்கும் இந்த விலைக்கு கொடுத்துட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் கரெக்டாக விலையை வந்து இந்த விலைக்கெல்லாம் மதிச்சு கரெக்டாக கேட்பாங்க. நம்ம அதுக்குள்ள அவங்கள்ட்ட விற்க முடியாங்கிற நிலவரமும் அவங்களுக்கு தெரியும்.
ஆமாம், லேசாக நீடுங்க மாமா.
இந்த கடைகள் ஃபுல்லாக ஜோடி பதினாறாயிரத்தி இரநூறுவா நம்ம வீரநல்லூரில் நம்ம மாமாவுக்கு வாங்கி கொடுத்துருந்தோம். எல்லாமே மயிலாம்படி தரமான குட்டி. இது எல்லாமே அவருமே டிசம்பர் மாதம் வச்சு விற்பனை பண்ணுறதுக்காக தான் கேட்டிருந்தாப்புல. இது எல்லாமே நல்ல தரமான குட்டி, வளர்ப்புக்கு சூப்பர் குட்டி. ஜோடி பதினாறு ரூபா. அது மாதிரி ஒரே வண்டியை பிடிச்சி ரெண்டு மூலக்கரைப்பட்டிக்கும் மே கீழே உள்ள குட்டியும் மேலே உள்ள வீரநல்லூருக்கும் ஒரே வண்டியை பிடிச்சி வாடகையும் அவங்களுக்கு ஷேர் பண்ணி பார்த்து அனுப்பி விட்ருக்கோம். எவ்வளோ முடியுமோ நம்மளுடைய கஸ்டமருக்கு ஃபேவராக எவ்வளோ எவ்வளோ நமக்கு எப்படி பார்ப்போமோ துட்டு எதெல்லாம் மிச்சப்படுத்த முடியுமோ அதெல்லாம் மிச்சப்படுத்தி தான் கொடுத்துருக்கோம். இப்போ டேரெக்டாக ரெண்டு பேரும் வண்டி பிடிச்சவங்களே ஐயாயிரம் பத்தாயிரம் வந்துடும். இன்றைக்கி ஏழு ரூபா வாடகைக்குள்ளே ரெண்டு பேருக்குமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாச்சு. ஆளுக்கு மூவாயிரத்தி ரூபா மூவாயிரத்தி ஐநூறுரூவா.
கண்டிப்பாக இந்த மாதிரி வளர்ப்பு குட்டி எதுவும் தேவைப்படுது, கறி குட்டிகள் எதுவும் தேவைப்படுச்சுன்னா கண்டிப்பாக எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். வேறு ஃபார்முக்கு தேவையான ஆட்டு தீவனமும் எங்கள்கிட்ட இருக்குது. எதனாலும் எங்கள்கிட்ட கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி வாங்கிடுங்க, சரிங்களா?